சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். நம்ம பார்க்குற சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 ஏக்கருங்க. 3.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா இது வந்து விவசாயத்துக்கு போகிற காமன் ரோடுங்க. ஓகேங்களா? இது நம்மளுக்கு சைட்டு. இது விவசாயத்துக்கு போகிற ஸ்ட்ரைட்டாக போகிற காமன் ரோடு. இந்த ரோடு, இந்த மண் ரோடு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு திருவண்ணாமலை ரோடு இருக்கு இல்லைங்களா? வந்தவாசி டு மாடியூர் சேத்பட் பைபாஸ். அந்த பைபாஸ்லேருந்து, ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் உள்ளே கட் பண்ணி வர மாதிரி இருக்குங்க. ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம கட் பண்ணி வந்தோம்னா இது விவசாயத்துக்கு போகிற மண் ரோடு, காமன் ரோடு, இல்லை எல்லோரும் யூஸ் பண்ணுற மண் ரோடு. அதில் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இந்த பனைமரம் இருக்கு இல்லைங்களா? இதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் அப்படியே லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வியூ சார். ஓகேங்களா? இது நம்மளுக்கு சைட்டுங்க. அப்படியே பாருங்கள், 3.5 ஏக்கரு ட்ரை லேண்டுங்க. இது கிணறு சர்வீஸ் கிடையாது, புஞ்ச நிலம் தான். சாயில் பாருங்கள், நம்மளுக்கு நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்கள் சார், அதை பனை மரத்தை இருக்குது இல்லைங்களா, அதை தாண்டி வராது. அதுக்கு முன்னாடியே அப்படியே நம்மளுக்கு சைட்டு வந்து பேக் சைடில் போகும் சார். இதெல்லாமே சைட்டு தான் சார். ரொம்ப பெருசாக க்ளீன் பண்ணுற மாதிரி இல்லை. இது சின்ன சின்னதாக பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த முள்ளு செடி, இது மட்டும் நம்ம ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரண்டேஜ் பாருங்கள், அந்த ஈச்ச மரத்துலேருந்து இது வரைக்கும் ஒரு 250 அடி 300 அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். நல்ல கொல்லமோடு, புஞ்ச நிலம் தான், ரெட் சாயிலு, சர்வீஸ் கிணறு கிடையாது. வந்தவாசி டு சேத் திருவண்ணாமலை ரோட்லேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் தான் கட் பண்ணி வரணும். சைட்டோட ரேட் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சென்டோட விலை 15 ரூபா ஃபைனல்னு சொல்லியிருக்காங்க சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 15 ரூபா ஃபைனல். நீங்கள் ஒரு 17 ரூபா சொல்லி கூட்டுவாங்க, 15 ரூபா வேணால் வந்தால் ஃபைனலாக முடிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க சார். ஓகேங்களா? 3.5 ஏக்கருங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா இம்மிடியேட்டாக வாங்க, நம்ம டேரெக்டாக பண்ணிக்கலாம் சார். நம்ம டேரக்ட் ஓனர் தான். நம்ம பார்ட்டி டு பார்ட்டி பேசும்போது நம்ம அந்த ஃபைனல் ரேட்லேயே ஏதாவது நெகோஷியபிள் பண்ண முடியுதான்றதை நேரில் பேசினா தான் தெரியும். ஆனால் அவங்க ஃபைனல் வந்து 15ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க சார்.